வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் தேயிலை தோட்டப்பாட்டு பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின் என்ன கேட்டிருக்காங்க? உங்கள் பகுதியில் வழங்கும் வாய்மொழி இலக்கிய பாடல்களை கேட்டு எழுதுக. வாய்மொழி இலக்கிய பாடல்கள்னா நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது காலங்காலமாக பாடப்படுகின்ற பாடல்கள். ஆனா வந்து இதற்கென்று சில வரைமுறைகள் இருக்காது. அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பம் போல பாடப்படுகின்ற பாடல். அதை காதால கேட்டு அப்படி அப்படியே ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தப்படும். கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். இப்படிப்பட்ட இலக்கியங்களை தான் நாம வாய்மொழி இலக்கியங்கள்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான நிறைய பாடல்கள் இருக்கு. தாலாட்டு பாடல்கள் இருக்கு, பக்தி பாடல்கள் இருக்கு, நாட்டுப்புற பாடல்கள், விவசாயம் செய்யும் போது பாடப்படுகின்ற பாடல்கள், இப்படி நிறைய இருக்கு. நாம இங்க கொடுத்திருக்கிறது மீனவர்கள் மீன் பிடிக்க போகும்போது பாடக்கூடிய ஒரு வாய்மொழி இலக்கிய பாடலை தான் கொடுத்திருக்கோம். இந்த பாடலை நாம எழுதிக்கலாமா? விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் மலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, வெண்மணலே பஞ்சுமெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா, பாயும் புயல் நம் மூஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா, காயும் கதிர் சுடற்கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள் ஐலசா, முழுநிலவே கண்ணாடி ஐலசா, முச்சடக்கும் நீச்சல் யோகம் ஐலசா, தொழும் தலைவன் பெருவானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா. அடுத்தது மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது டேஷ். விடை, மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது கைத்தொழில். இரண்டு, முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்பட்டதற்கு காரணம் டேஷ் இல்லாமை. விடை, முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்பட்டதற்கு காரணம் கல்வி இல்லாமை. மூன்று, நாடெங்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை, நாடெங்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நாடு கூட்டல் எங்கும், நாடெங்கும். நான்கு, குறை கூட்டல் எனவே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். குறை கூட்டல் எனவே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குறையெனவே. குறையெனவே. அடுத்தது குருவினா. இந்திய நாடு எவற்றில் சிறந்து விளங்கியது? மூன்று விஷயத்துல இந்திய நாடு சிறந்து விளங்கிச்சு. எதுலனா நாகரிகத்துல சிறந்து விளங்கிச்சு, ஆட்சி முறையில சிறந்து விளங்கிச்சு, செல்வங்களை சேர்த்து வச்சிருக்கிறதுல சிறந்து விளங்கிச்சு. இதை நாம விடையா எழுதணும். எப்படி எழுதலாம்னா, இந்திய நாடு நாகரிகத்திலும் ஆட்சி முறையிலும் பிற நாடுகளும் பாராட்டுமாறு அரிய சேமிப்பு போல் அமைந்த செல்வங்கள் நிறைய பெற்று சிறந்து விளங்கியது.
அடுத்தது சிறுவினா. இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி, மக்கள் விலங்குகளைப் போல வாழ காரணம் என்ன? இரண்டு காரணங்கள் தரப்பட்டிருக்கு. ஒன்று என்னன்னா, அவங்க கிட்ட இருக்கிற கைத்தொழிலை புடுங்கிட்டாங்க, அதனால விலங்குகளை போல வாழ ஆரம்பிச்சாங்க. இன்னொன்னு, அவங்க கிட்ட இருக்கிற சொத்தையும் கொள்ளடிச்சிட்டாங்க. இது ரெண்டு தான் காரணம். எப்படி விடை எழுதலாம்? மக்களுக்கு வருமானம் தந்து அவர்களை காப்பாற்றி வந்த கைத்தொழில்களை வெளிநாட்டார் சிறிது சிறிதாக அழித்தனர். இரண்டு, மக்கள் ஏமாந்திருந்த நேரம் பார்த்து அவர்களின் செல்வத்தை கொள்ளையடித்தனர். இவைகளே மக்கள் விலங்குகளைப் போல வாழ காரணங்கள் ஆகும். இப்படி கேள்விக்கு ஏத்த மாதிரி முடிச்சிருங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, மக்கள் குறையில்லாமல் வாழ தேயிலை தோட்டப்பாட்டு கூறும் வழியாது? ரெண்டு வழியை சொல்லுது. ஒண்ணு என்னன்னா குழந்தைகளை நல்லா படிக்க வைக்க சொல்லுது, இன்னொன்னு ஒற்றுமையா இருங்கன்னு சொல்லுது. விடையை எப்படி எழுதலாம்? பிள்ளைகளுக்கு உயர்வான கல்வியை கற்பிப்பதும் ஊரில் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று உறுதி ஏற்றுக் கொள்வதுமே மக்கள் குறையில்லாமல் வாழ தேயிலை தோட்டப்பாட்டு கூறும் வழியாகும். அடுத்தது சிந்தனை வினா. கூலி தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் உயர நீங்கள் கூறும் வழிமுறைகள் யாவை? கூலி தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு நம்ம கிட்ட கேட்குறாங்க. நாம இங்க நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம், எல்லாத்தையும் எழுதணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஒன்று ரெண்டை வந்து விட்டுட்டு கூட எழுதலாம். இந்த பாயிண்ட்ஸ்லாம் இல்லாம உங்க சிந்தனையில வேற மற்ற கருத்துக்கள் வந்ததுனாலும் நீங்க சேர்த்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு தான் நாம இதை கொடுத்துருக்கோம். கூலி தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு தரமான கல்வியை இலவசமாக வழங்க வேண்டும். அவர்களின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் போன்றவைகளை தரமானவைகளாக வழங்க வேண்டும். இலவச மருத்துவ வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். மருத்துவ காப்பீடும் செய்து தரப்பட வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் உரிய பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும். அவர்களின் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை தர வேண்டும். அதையும் காலதாமதமின்றி சரியான நேரத்தில் தர வேண்டும். தொழிலாளர்களுக்கு உரிய திறன் பயிற்சிகளை கொடுத்து அவர்களின் திறமையை கூர்மைப்படுத்த வேண்டும். போதுமான அளவு விடுமுறைகளை அளிக்க வேண்டும். மேற்படிப்பு, வீடு கட்டுதல் போன்ற தேவைகளுக்கு முன்பணம் கொடுத்து அவர்களை கைத்தூக்கி விட வேண்டும். இவைகளையெல்லாம் செய்யும் பொழுது கூலி தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். மாணவர்களே, இன்று நாம் தேயிலை தோட்டப்பாட்டு பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.